அஸ்வின் உட்பட 10 வீரர்களை வெளியேற்றும் சிஎஸ்கே, 3 பேரை மட்டும் தக்க வைக்க முடிவு. தோனி நிலையும் பரிதாபம். நடப்பு IPL போட்டியில் மொத்தம் 12 போட்டிகளில் 9 தோல்விகளை பெற்றுள்ளது. இதுவரையிலும் எந்த ஒரு சீசனிலும் இவ்வளவு மோசமாக சென்னை அணி செயல்பட்டது இல்லை. தொடரின் தொடக்கத்தில் தோல்விகளை பெற்றபோதே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என ரசிகர்கள் வலியுறுத்தி வந்தனர். ஆனால் எதற்கும் செவிசாய்க்காமல் அணியில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வராமல் தொடர் தோல்விகளை பெற்று வந்தது. பலத்த அடியை வாங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு தந்து வருகிறது. இதனை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடரின் தொடக்கத்திலேயே செய்திருந்தால் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றிருக்கலாம் என ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். இந்த நிலையில் அடுத்த வருடம் நடைபெறும் IPL போட்டிக்காக சிஎஸ்கே முதற்கட்டமாக 3 இளம் வீரர்களை தக்க வைக்க முடிவெடுத்துள்ளது. ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரெவிஸ் மற்றும் ஊர்விஸ் பட்டேல் ஆகியோர் அந்த பட்டியலில் உள்ளனர். இவர்களில் மாத்ரே சில ஆட்டங்களில் தாக்கமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார். பிரெவிஸ் தொடர் ஆட்டங்களில் ஸ்மார்ட் ஸ்ட்ரைக் காட்டியுள்ளதாலும் அவரும் ரீடைன் செய்யப்படுகிறார். ஊர்வில் பட்டேல் தனது அறிமுக ஆட்டத்தில் 11 பந்துகளில் 31 ரன்கள் எடுத்ததன் மூலம் தேர்வு பெறுகிறார். இந்த மூவரையும் எதிர்காலம் நோக்கி தயார் செய்ய சிஎஸ்கே திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் அவர் நம்பிக்கை அளிக்கும் வீரராக மாறியிருக்கிறார். மேலும் தோனிக்கு மாற்றாக விக்கெட் கீப்பர் என்ற இடத்தில் அவரை ஆட வைப்பது குறித்து சிஎஸ்கே அணி நிர்வாகம் சிந்தித்து வருகிறது. எனவே இவர்கள் மூவரையும் சிஎஸ்கே அணி தக்க வைப்பது உறுதி என கூறப்படுகிறது. இவர்களை தாண்டி சிவம் துபே, காயத்தால் வெளியேறிய கேப்டன் ruturajgaikwad, ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா மற்றும் தோனி ஆகியோரை தக்க வைக்க சிஎஸ்கே அணி நிர்வாகம் முடிவெடுக்கும். தோனி விளையாடுவது குறித்து அவர் 2026 IPL ஏலத்திற்கு முன்பு அறிவிப்பார் எனவும் சிஎஸ்கே நிர்வாகத்தில் கூறப்படுகிறது. ஒருவேளை தோனி விளையாடாவிட்டால் அதற்கு மாற்று ஏற்பாடாகத்தான் ஊர்வில் பட்டேலை சிஎஸ்கே அணி இப்போதே தேர்வு செய்து வைத்துள்ளது. ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் நூர் அகமது இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்டுள்ளார். அதேபோல வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுவும் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இவர்கள் இருவரும் 2026 IPL ஏலத்திற்கு முன்னதாக சிஎஸ்கே அணியால் தக்க வைக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதீஷா பத்திரானா இந்த ஆண்டு எதிர்பார்த்த அளவுக்கு பந்து வீசாவிட்டாலும் அவருக்கு மீண்டும் ஒரு ஆண்டு வாய்ப்பு அளிக்க சிஎஸ்கே அணி முடிவெடுக்கும் எனவும் கூறப்படுகிறது. இவர்களை தவிர்த்து மற்ற வீரர்களுக்கு அடுத்த ஆண்டு IPL ஏலத்திற்கு முன்னதாக வாய்ப்பு கிடைக்காது என தெரிகிறது. மற்ற வீரர்களில் 1-2 பேரைத்தான் சிஎஸ்கே நிர்வாகம் தக்க வைக்கும். சாம் கரன் மற்றும் ஷேக் ரஷீத் ஆகியோரை தக்க வைப்பதற்கு சிறிதளவு வாய்ப்புள்ளது. அவர்களை தவிர்த்து விட்டு பார்த்தால் Deepak Hooda, Ravichandran Ashwin, Jamie Overton, Kamlesh Nagarkoti, Ramakrishna Ghosh, Vijay Shankar, ராகுல் திரிபாதி, ஸ்ரேயாஸ் கோபால், டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா, முகேஷ் சௌத்ரி, நாதன் எல்லிஸ் மற்றும் ஆண்ட்ரே சித்தார்த் ஆகியோரை சிஎஸ்கே அணியிலிருந்து வெளியேற்ற முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.